ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவன், வறியவன். என் உயிரை காத்தருளும். ஏனெனில் நான் உம்மீது பற்றுடையவன். உம்மூழியனை காத்தருளும். நீரே என் கடவுள், நான் உம்மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். என் தலைவரே, என்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம் அடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவி கொடும், உம் உதவியை நாடும் என் குரலை கேட்டருளும். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும்.
இன்று நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடல் எண்பத்தி ஆறு. முதலில் இறையேசுவில் பிரியமான உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் ஜெபங்களும். தவக்காலத்திலே முதல் சனிக்கிழமையிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருப்பாடல் நம்மையும் நம்முடைய மனதையும் நம்முடைய வாழ்க்கை முறையையும் செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு உதவியான ஒரு திருப்பாடலாக அமைகின்றது. திருப்பாடல் எண்பத்தி ஆறு. இந்த எண்பத்தி ஆறாவது திருப்பாடலில் முதல் ஆறு வரிகள் அல்லது இறைவசனங்கள் நம்முடைய சிந்தனைக்காக இந்த இறை வழிபாட்டுக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நான் என்னை முதலில் வாசிக்கின்றேன். திருப்பாடல் எண்பத்தி ஆறு ஒன்று தொடங்கி ஆறு முடிய உள்ள இறை சொற்றொடர்கள். ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும், ஏனெனில் நான் எளியவன் வறியவன். என் உயிரை காத்தருளும், ஏனெனில் நான் உம்மீது பற்றுடையவன். உம் ஊழியன் என்னை காத்தருளும். நீரே என் கடவுள், நான் உம்மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, என்மேல் இரக்கமாயிரும், ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம் அடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன். ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும், உம் உதவியை நாடும் என் குரலை கேட்டருளும். இப்படியாக இந்த திருப்பாடல் ஆரம்பிக்கின்றது. முதல் ஆறு வசனங்களை நம்முடைய சிந்தனைக்கு இன்று எடுத்திருக்கின்றோம். ஒட்டு மொத்தமாக இந்த திருப்பாடல் எண்பத்தி ஆறை பார்க்கின்ற பொழுது மூன்று படிநிலைகளில் இதை தியானிக்க நான் உங்களை அழைக்கின்றேன். முதலாக இந்த திருப்பாடலில் முதல் நிலையில் ஆண்டவருடைய குணநலன்களை பாடலாசிரியர் எடுத்துரைக்கிறார். ஆண்டவரே, நீர் வல்லவர், நீர் நல்லவர், மன்னிப்பவர், பேரன்பு காட்டுபவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருப்பாடலுடைய முடிவில் இன்னும் பெரிய விஷயங்களை சொல்றார். மற்ற தெய்வங்களுக்கு மத்தியில் நீரே பெரியவர், வியத்தகு செயல்களை செய்யக்கூடியவர் என்று ஆண்டவருடைய அல்லது கடவுளுடைய நற்குணங்களை முதலில் எடுத்துரைத்து, பிற்பாடு உதவி கேட்கின்ற அந்த பாடலாசிரியர், அது தாவீதா இருக்கலாம், வேற யாராக இருந்தாலும், அவருடைய நிலையை வெளிப்படுத்துகிறார். அவர் எப்படிப்பட்டவர், எந்த நிலையில் வாழ்கின்றார் என்பதை. நான் வறியவன், நான் எளியவன், நான் பாவம் செய்திருக்கிறேன், மன மகிழ்ச்சியின்றி இருக்கின்றேன், எப்போதும் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன், கூக்குரலிடுகின்றேன் என்று அவருடைய மனநிலையை, வாழ்க்கை முறையை எடுத்துரைக்கிறார். முதலாவது கடவுளுடைய குணநலன்கள், இரண்டாவது உதவி கேட்பவருடைய மனநிலை, வாழ்க்கை முறை. இதை ரெண்டையும் சொல்லி முடிச்சுட்டு மூணாவது நிலையில் நான் என்ன தியானிக்கணும் அப்படின்னா, என்ன உதவி கேட்கின்றார் அல்லது நாம் என்ன உதவி ஆண்டவர்கிட்ட கேட்குறோம் இந்த திருப்பாடல் மூலமா அப்படின்னா, ஆண்டவரே என் மீது இரக்கம் வையும், என்னுடைய மன்றாட்டுக்கு செவிகொடும், உம்மை நோக்கி நான் எழுப்புகின்ற கூக்குரலுக்கு பதிலுரையும், என்னுடைய மனதை மகிழச் செய்யும். இதெல்லாம் ஒரு இறைவேண்டல். நம்முடைய ஏக்கங்களாக இருக்கலாம், நம்முடைய பலவீனமாக இருக்கலாம், நம்முடைய பயமாக இருக்கலாம். இதையெல்லாம் ஒன்றா சேர்த்து பாடலாசிரியர் நம்மை தியானிக்க வைக்கின்றார். நாமும் தாவீதை போல இந்த தவக்காலத்திலே ஆண்டவர் முன்பாக நாம் யார் என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக, நம்மால் எதையும் அவருடைய உதவியின்றி செய்ய முடியாது என்பதை உணர்ந்தவர்களாகவும், நாம் செய்த பாவங்கள், குற்றம், குறைகள், நம்மிடம் இருக்கின்ற பல மனித பலவீனங்களை எல்லாம் ஆண்டவர் மன்னிக்கின்றார் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த திருப்பாடல் கொடுக்கின்றது. ஆண்டவரை தேடி நாடி நம்பிக்கையோடு அவரிடம் உதவி கேட்கின்ற பொழுது அவர் நம்முடைய கூக்குரலுக்கு செவிசாய்க்கின்றார். ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு, ஆண்டவரே நீர் என் மீது இரங்கும், இரக்கம் வையும், என் மனதை மகிழச் செய்யும், நீர் நல்லவர், மன்னிப்பவர். வார்த்தைகள்லாம் ரொம்ப ஆழமான வார்த்தைகள், சரியான வார்த்தைகளை பாடலாசிரியர் பயன்படுத்தியிருக்கிறார். இந்த தவக்காலத்தில் நாமும் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நீர் மன்னிப்பவர், உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற அல்லது கூக்குரலிடுகின்ற ஒவ்வொருவருக்கும் பதிலளிப்பவர் என்ற மனநிலையில், என்ற நம்பிக்கையில் இந்த தவ நாட்களை, இந்த தவக்காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி நம்முடைய பலவீனங்களை, நம்முடைய பாவங்களை, நம்முடைய குற்றங்குறைகளை எல்லாம் ஆண்டவர் முன்பாக வைத்து அவரிடத்திலே மன்னிப்பை கேட்போம். அவரிடத்தில் பெறுகின்ற மன்னிப்பு நமக்கு மகிழ்ச்சியை அடையச் செய்யும், ஒரு மனநிறைவை கொடுக்கும். அந்த மனநிறைவோடு மகிழ்ச்சியோடு நல்ல கிறிஸ்தவர்களாக, பெயரளவில் மட்டுமல்லாமல் பெயரெடுக்கின்ற கிறிஸ்தவர்களாக நாமும் ஆண்டவரிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்று பெற்ற மன்னிப்பை பிறரோடு பகிர்ந்து வாழ இந்த திருப்பாடலை தொடர்ந்து படித்து தியானித்து அது கொடுக்கின்ற அந்த நல்ல வழியில் நடக்க நாம் இறைவனை தொடர்ந்து மன்றாடுவோம். அன்பு ஆண்டவரே, இந்த நாளிலே திருப்பாடல் எண்பத்தி ஆறை எங்களுடைய தியானத்துக்கு கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் நல்லவர், வல்லவர், மன்னிப்பவர். உம்மிடத்திலே நாங்கள் கேட்பதெல்லாம் எங்களுடைய பாவங்களுக்காக எங்களை மன்னித்தருளும். நலிந்த நிலையில், தளர்ச்சியுற்ற நிலையில், மனக்கலக்கத்தில், தனிமையில், நோயில், வேதனையில் இருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தும். நாங்கள் இழந்து போன மகிழ்ச்சியை எங்களுக்கு திரும்பத் தாரும். இவற்றையெல்லாம் எங்களுடைய ஆண்டவரும் உம்முடைய திருக்குமாரனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.